ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வருஷத்துக்கு தேவையான புளியை வாங்கி க்ளீன் பண்ணி காய வச்சுட்டாங்க. இப்போ அதை நம்ம ப பதப்படுத்த போகிறோம். எப்படி பதப்படுத்துறதுன்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது உள்ள கல் உப்பை போட்டுக்குவோம். புளியை எடுத்து உள்ளே வச்சு அழுத்தி விடுவோம். இதை ஃபஸ்ட்டு ஒரு லேயரை அடிக்குவோம். இது பதினஞ்சு கிலோ புளி வாங்கணுங்க. கொட்டையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறது இதுதான் தேர்ச்சி. இது நம்ம வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு வரும். இது புது புளி. இதை இது போல் பதப்படுத்தினா கருப்பாக பழைய புளி மாதிரி ஆகிடும். ஒரு லேயர் ஆகிப்போச்சு. மறுபடியும் கொஞ்சம் கல் உப்பை போட்டுக்குவோம். மறுபடியும் இந்த புளியை எடுத்து ஒரு லேயரை வைப்போம். இதில் நம்ம ஏன் கல் உப்பு போடுறோன்னா, பூச்சி வண்டு இதெல்லாம் எதுவும் பிடிக்காது. போட்டது போட்ட வாக்கில் அப்படியே இருக்கும். சிலவங்க இந்த புளியில் உப்பு போட்டால் நீர்த்து போடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் நீர்க்காதுங்க. இப்போ போடுற உப்பு அடுத்த வருஷம் வாளியை க்ளீன் பண்ணும்போது அப்படியே இருக்கும். இன்றைக்கி தான் வாளியை க்ளீன் பண்ணேன், அப்படியே இருந்தது. பழம்புளியில் குழம்பு வச்சா கொஞ்சம் ரெட்டிஷ் கலராக இருக்கும். அதே புது புளியில் வச்சுன்னு வச்சிங்களேன், ஒரே வெள்ளையாகிற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த பழைய புளியை பயன்படுத்துது. ஐயா, இது இவ்வளோ உயரம் வந்து போச்சு, இதை மூட முடியாது பழகுது. கொஞ்சம் இவரை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இது ஃபைனல் லேயருங்க. இது அமுக்கவே முடியல, ஃபுல்லாக ஆகி போச்சு. இருக்கிறத எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி அமுக்கி விட்டுற வேண்டியதுதான். முடிஞ்சிட்டு. இன்னும் இந்த சின்ன விஷயத்தெல்லாம் வீடியோவில் போகிறதா நினைக்காதீங்க. இது தெரியாமல் சிலவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு பயன்படுத்தமேன்னு தான் இதை வீடியோவை போடுறேன். நன்றி, வணக்கம்.